ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்திருக்களுடைய அருளாசி பெற நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் ஆகியவற்றை தரவல்லவருங்க. சந்திரன் மனதுக்கு திருப்தியானவர். இதனால் மகிழ்ச்சி, தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகத்தை தரவல்லவர். இத்தகைய பெருமைகளை எல்லாம் தருகின்ற சூரிய சந்திரனை தந்தை தாய் இழந்தவர்கள் அமாவாசை தினங்களில் வழிபாடு செய்ய வேண்டுங்க. தை அமாவாசை தினத்தில் அதிகாலை எழுந்து நீராடி பிதிர் தர்ப்பணம், அன்னதானம் செய்தல் என்பன முக்கியத்துவம் பெறுகின்றன. பிதிர் தேவர்களை சிரத்தையோடு வழிபாடு செய்து ஸ்ராத்தம் செய்வதால் பிதிர் தோஷங்கள்லேருந்து விடுபடலாம். தை அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஸ்ரீ மகாவிஷ்ணு, சிவபெருமான் மற்றும் பித்ருக்களுடைய அருளாசிகளுடைய எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். என்னங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், subscribe பண்ணுங்கள். பாய்.